உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
லாஸ்ட் இயர் நம்ம Dhanush நடிப்பில் வடசென்னை, Maari 2 அப்படின்னு சொல்லி ரெண்டு செம ஹிட்டான திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகி ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடச்சது. அதுலேயும் குறிப்பாக Maari 2 படத்துலேருந்து Rowdy Baby அப்படின்ற சாங் வந்து ஒரு மிகப்பெரிய வைரல் ஹிட் ஆனது. இந்த சாங் வந்து இது வரைக்கும் யூடியூப்பில் 84 மில்லியன் பேர் பார்த்துருக்காங்க. இந்த வீடியோ சாங்க்கு ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடச்சது. அந்த வீடியோ சாங் வந்து தற்போது 60 மில்லியன் வியூஸை வந்து கிராஸ் பண்ண போகுது. இந்த சமயத்தில் இந்த Rowdy Baby அப்படின்ற சாங் வந்து தற்போது வேர்ல்டு வைடாக ஒரு மேசிவான ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பில்போர்ட் அப்படின்ற யூடியூப் சார்ட்டில் வேர்ல்டு வைடாக இந்த Rowdy Baby சாங் வந்து 4வது இடத்தை பிடிச்சிருக்கு. வைத்திஸ் கொலவரி பாட்டுக்கு அப்புறமா இந்த லிஸ்ட்டில் வந்து வேர்ல்டு வைடாக இடம் பிடிக்கிற ஒரே பாடல் வந்து இந்த Rowdy Baby அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. இதை வந்து நம்ம Dhanush ஃபேன்ஸ் எல்லாருமே தற்போது வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க கௌதம் வாசுதேவ் மேனன் டேரக்ஷனில் நம்ம Dhanush நடிப்பில் உருவாயிருக்க திரைப்படம் என்னை நோக்கி பாயும் தோட்டா. இந்த படம் வந்து எப்படா ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆகி கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலே ஆக போகுது. ஆனால் இந்த படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆகும் அப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து தள்ளி போய்கிட்டே வருது. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய ரிலீஸ் டேட் பற்றிய அனௌன்ஸ்மெண்ட் வந்து நெக்ஸ்ட் வீக் வரும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்காக நம்ம Dhanush ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக asuran, அதுக்கப்புறமா என்னை நோக்கி பாயும் தோட்டா அப்படின்னு சொல்லி நம்ம Dhanush உடைய 2 படங்கள் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. லாஸ்ட் இயர் எப்படி வடசென்னை, Maari 2 ரிலீஸ் ஆனிச்சோ அதே மாதிரி இந்த வருஷம் asuran, அதுக்கப்புறமா என்னை நோக்கி பாயும் தோட்டா ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷமும் Dhanush ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ நம்ம Dhanush உடைய Rowdy Baby சாங் வந்து வேர்ல்டு வைடாக ஒரு மேசிவான ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் asuran, என்னை நோக்கி பாயும் தோட்டா அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு படத்தில் எந்த படத்துக்காக நீங்கள் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.